கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. அடியானை ஒரு சிறு சாட்சியாக இந்த இடத்தில் நிறுத்தினபடியால் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். உம், அஹ், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தின் ஆறு மாதங்களை சுகபத்திரமாக அஹ், பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். அஹ், என்- என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் எந்த ஒரு நோய் நொடிகளும் வந்த போதிலும், ஆபத்துகள் மோசங்கள் வந்த போதிலும் அஹ், கர்த்தர் தாமே தாங்கி வழி நடத்தினார். அதற்காக ஸ்தோத்திரிக்கிறேன். வாகன யாத்திரையிலோடு கூட இருந்தார். அதற்காக அஹ், அவர் முன்னும் பின்னும் எங்களை வழிநடத்தி அஹ், பாதுகாத்ததை நாங்கள் எங்களுடைய பிரயாணத்தில் உணர்ந்து கொண்டோம். அஹ், அஹ், எங்- பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அஹ், கழிந்த வாரத்திலே நாங்கள் பல வருஷங்களாக எங்கள் வீட்டினுடைய ஒரு பகுதியிலே அஹ், சில வேலைகளை செய்வதற்கு நாங்கள் பிரயாசப்பட்டு அது தடைப்பட்டு கொண்டே இருந்தது. அந்த அஹ், கழிந்த வாரத்திலே அதை அஹ், பாஸ்டர் வந்து ஒ- ஜெபித்து அஹ், தொடங்கும்படியாக அஹ், கர்த்தர் உதவி செய்தார். அஹ், பொதுவாக பார்க்கும்பொழுது எங்கள் வீட்டில் நாங்கள் ரெண்டு மூணு தடவையாக அதை ஆல்ட்ரேஷன் பண்ணி அதை வச்சது. ஒவ்வொரு தடவை வேலை செய்யும் பொழுதும் ஏதாவது யாருக்காவது ஒரு உபத்திரவம், ஒரு ஆபத்து வரும். இந்த தடவையும் ஆபத்து வந்தது. அது பெரிய அளவில் வந்தது போல இருந்தது. ஆனாலும் ஒன்றுமில்லாதபடி கர்த்தர் பாதுகாத்தார். ஆஹ் பாதுகாத்த தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் ஆஹ் அனுதினம் திறப்பில் நிற்கிற எங்கள் ஊழியக்கார குடும்பத்திற்கு நன்றி சொல்லி சாட்சியம் அளிக்கிறேன்.